ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மன் அருள் பொங்குற மாதம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியுங்க. இந்த ஆடி மாசத்துல வர்ற ரொம்பவே விசேஷமான ஒரு பண்டிகை தான் ஆடி 18ஆம் பெருக்கு. ஆடி பெருக்கு அப்படின்னா ஆத்துல தண்ணி வரும், அப்போ புதுசா ஏதாவது செய்யலாம், நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த ஆடி 18ஆம் பெருக்கு அன்னைக்கு பெண்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, தாலி மாத்துறதுக்கு சரியான நேரம் எது, புதுசா கல்யாணமானவங்க தாலி மாத்தலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்குங்க. அதை பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்ம வாழ்க்கைக்கு ஆதாரமான நீருக்கும் நம்மளை வாழ வைக்கிற பூமி தாய்க்கும் நன்றி சொல்ற நாள் தாங்க. அதனால தான் இந்த நாள்ல நிறைய நல்ல விஷயங்களை செய்யலாம். முடிஞ்சா ஆற்றங்கரைக்கோ குளக்கரைக்கோ இல்லைன்னா ஏதாவது ஒரு நீர்நிலைக்கோ போய் சுத்தபத்தமா குளிச்சுட்டு புது துணி உடுத்தி நம்மளோட நன்றியை தெரிவிச்சுக்கலாங்க. காவேரி மாதிரி பெரிய நதிகள் இல்லைன்னா வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கிணறு, போர்வெல் இல்லைன்னா ஒரு குடம் தண்ணி வச்சு கூட மனசார வேண்டிக்கலாம். நீர்நிலைகளுக்கு அருகில் வாழை இலையை போட்டு சர்க்கரை பொங்கல், புளியோதரை, தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் என்று விதவிதமா சமைச்சு படைக்கலாம். பூஜை முடிஞ்சதும் எல்லாரோடையும் பகிர்ந்து சாப்பிடலாங்க. இது குடும்பத்துல சந்தோஷத்தையும் ஒற்றுமையும் அதிகப்படுத்தும். இந்த நாள்ல புதுசா தாலி சரடு, மஞ்சள், குங்குமம், பூ, வெற்றிலை, பாக்கு, வளையல், சீப்பு, கண்ணாடி போன்ற மங்கள பொருட்களை வாங்கலாங்க. இதெல்லாம் குடும்பத்துல சுபிட்சத்தை கொண்டு வரும். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு எந்த நல்ல காரியத்தை ஆரம்பிச்சாலும் அது பல மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால புதுசா ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது, சுப காரியங்களுக்கான பேச்சுக்கள் பேசுறது, நகை வாங்குறது அப்படின்னு எதுவாக இருந்தாலும் அன்னைக்கு ஆரம்பிக்கலாங்க. திருமணம் ஆகாத பெண்கள் நல்ல கணவர் அமையணும்னு வேண்டிக்கலாம். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு பெண்கள் தங்களோட மாங்கல்ய பலம் அதிகரிக்க தாலி சரடு மாத்திக்கிறது ரொம்பவே விசேஷம். ஆடிப்பெருக்கு வர்ற ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விசாகம் மற்றும் அனுஷம் நட்சத்திரத்துல வருதுங்க. காலையில 6 மணிக்குள்ள தாலி மாத்திக்கலாம். அதை விட்டா மாலை 3 மணியிலிருந்து 4 மணிக்குள் மாத்திக்கலாம். 4:30 மணிக்கு மேல் ராகு காலம் வர்றதுனால அதுக்கப்புறம் மாத்தக்கூடாதுங்க. அதே மாதிரி மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை யமகண்டம் இருக்கிறதுனால அந்த நேரத்திலையும் தாலி கயிறு மாத்தக்கூடாது. பூஜை பண்ணிட்டு கணவர் கையாலோ இல்லைன்னா வயசுல பெரிய சுமங்கலி பெண்கள் கையாலோ மாத்திக்கலாம். மஞ்சள் கயிறு மட்டும் மாத்தினா போதுங்க, தாலி கொடியை மாத்தணும்னு அவசியம் கிடையாது. புதுசா கல்யாணமானவங்க தாலி மாத்திக்கலாமா அப்படின்னா கண்டிப்பா மாத்திக்கலாங்க. புதுசா கல்யாணமான பெண்கள் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு தாலி சரடு மாத்திக்கிறது ரொம்பவே நல்லது. இது அவங்க மாங்கல்ய பலத்தை இன்னும் அதிகப்படுத்தும். புதுசா மஞ்சள் கயிறு வாங்கி அதை கணவர் கையாலோ இல்லைன்னா சுமங்கலி பெண்கள் கையாலோ மாத்திக்கலாம். இது அவங்களோட புதிய வாழ்க்கைக்கு நல்ல தொடக்கமா அமையுங்க. பொதுவா பண்டிகை நாட்கள்ல சில விஷயங்கள் தவிர்க்கப்படணுங்க.
ஆடிப்பெருக்கு ஒரு புனிதமான நாள். அதனால அன்னைக்கு அசைவம் சாப்பிடக்கூடாது. வீட்டை சுத்தமா வச்சுக்கணும். தேவையில்லாத சண்டைகள் கோபங்களை தவிர்க்கணும். நல்ல நாள்ல மற்றவங்களை காயப்படுத்துற மாதிரி பேசுறதையோ சண்டை போடுறதையோ தவிர்க்கணுங்க. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டிப்ஸ் சொல்றேங்க. அதாவது கல்லுப்புல மகாலட்சுமி வாசம் செய்யறதா சொல்லுவாங்க. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு புதுசா ஒரு கல்லுப்பு பாக்கெட் வாங்கிட்டு வந்து வீட்டுல இருக்கிற பீங்கான் ஜாடியில முழுசா தழும்ப தழும்ப நிரப்பி வைக்கலாங்க. இது வீட்டுல ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும். குண்டு மஞ்சள் மகாலட்சுமியின் பூரண அம்சமாக விளங்குது. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு குண்டு மஞ்சள் வாங்கி ஒரு பாத்திரத்துல நிரப்பும்படி வச்சுக்கலாம். வீட்டுக்கு வர்ற சுமங்கலி பெண்களுக்கு ஒவ்வொரு மஞ்சள் கிழங்கை கொடுத்தா வறுமை நீங்கி தனதானியம் பெருகுங்க. அதனால வருகிற பெண்களை வெறுங்கையோட அனுப்பாம ஒரு குண்டு மஞ்சளை கொடுத்து அனுப்புங்க. ஆக ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது வெறும் சடங்கு கிடையாதுங்க. நான் சொல்லியதை எல்லாம் கடைபிடிச்சு பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு எல்லா நலனும் பெற்று நீங்க வளமோடு வாழணும் அப்படின்னு நானும் வாழ்த்துறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.